தேனி கலெக்டர் அலுவலகம் முன் 17ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் சாலை மறியலில் ஈடுபட முயன்ற டிக்டோ ஜாக் அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். இதனால் பரபரப்பு நிலவியது. தேனி மாவட்ட தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் ராம்குமார், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட செயலாளர் சரவணமுத்து, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்ற மாவட்ட செயலாளர் ராஜவேல் ஆகியோர் தலைமையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஏராளமானோர் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் தேர்தல் வாக்குறுதிப்படி தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டின் ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு கடந்த 2 ஊதிய குழுவில் இழைக்கப்பட்ட அநீதி களையப்பட்டு ஊதிய முரண்பாடுகளை நீக்கி மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் 2006 ஜனவரி 1ஆம் தேதி முதல் மீண்டும் வழங்கிட வேண்டும் என்றும், தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள அனைத்து ஆசிரியர் பணியிடங்களையும் மாணவர்களின் கல்வி நலன் கருதி காலமுறை ஊதியத்தில் உடனடியாக நிரப்ப வேண்டும், தொகுப்பூதிய நியமனங்கள் கூடாது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி சாலை மறியலில் ஈடுபட்டனர். அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவினர் ஏராளமானோரை கைது செய்தனர். திடீரென சாலை மறியல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம் முன் நடைபெற்றதால் அப்பகுதியில் சற்று பரபரப்பு நிலவியது.